எல்லோருக்கும் வணக்கம். ஏற்கனவே எழுதிய பேசிய நாவல், இன்று காலையிலும் கவிஞர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் மிக விரிவாக பேசிய ஒரு நாவல். திரும்பவும் வாசிப்பதற்கு திரும்பவும் பேசுவதற்கான கன பரிமாணத்தை கொண்ட நாவல் ஞாலம். அதனால் அதனை நாம் திரும்ப திரும்ப பேசித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அது உட்பொதிந்து வைத்திருக்கும் பொருண்மை அப்படிப்பட்டது. காலையில் பேசும்பொழுது உலகளாவிய எழுத்தாளர்களோடு தமிழ்மகன் அவர்களை ஒப்பிட்டு ஒரு மிக நீண்ட ஆய்வுரையை கவிஞர் அவர்கள் நிகழ்த்தியிருந்தார். ஏறக்குறைய அதே புள்ளியிலிருந்து தான் நானும் தொடங்குகிறேன். I know why people die for their land. I don't mean die for their country. I mean die for their land. I would die for my land. I would die for a single acre of my land. Robin Howden எழுதிய the land the land என்கிற ஒரு நாவலில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு குறிப்பிடத்தக்க வாசகங்கள் இவை. கார்ப்பரேட் அதிகாரங்களுக்கு எதிராக தொழிற்பட்ட நிலத்திற்காக போராடுகின்ற ஒரு மக்கள் சமூகத்தை பற்றிய நாவல் அது. அப்போ நிலம் என்பது என்ன? உலகில் உள்ள பல்லுயிர் தொகுதிகளுக்கும் உயிரில்லாத வஸ்துக்களுக்கும் நிலம்தான் அடிப்படை. ஆனால் மனித சமூகத்தை பொறுத்தவரை நிலம் என்பது உடைமை பொருள், அதிகாரத்திற்கு உட்பட்டது. அதிகாரம் சாதி அடுக்குகளால் தீர்மானிக்கப்படுவது. இங்கு சாமானியனின் உரிமைகள் எப்போதுமே மதிக்கப்படுவதில்லை. A farmer who loves his land above all else. இதுதான் இந்த ஞாலம் நாவலின் உயிர் பொருளாக இருக்கிறது. உழுகுடிகளை தவிர நிலத்தின் மீதான காதல் வேறு யாருக்கும் வாய்ப்பதற்கில்லை என்பதை ராபின் ஹாவ்டன் எழுதிய நாவல் உரக்க பேசுகிறது. இலக்கியத்திற்கான டைட்டன் புத்தக விருதினை பெற்ற நாவல். கிட்டத்தட்ட இந்த நாவலின் உலக தரத்திற்கு கொஞ்சமும் குறையாமல் சொல்லப்போனால் ஒரு படி மேலாக எழுதப்பட்டிருக்கிறது தமிழ்மகன் அவர்களுடைய ஞாலம் நாவல். ஏனென்றால் நிலம், நிலம் மீதான உரிமை, அது தொடர்பான எந்தவித ஒரு பின்புலமும் அறிவு சார்ந்த செயல்பாடுகளும் இல்லாத காலத்தில் உழுகுடிகளிடமிருந்து பறிக்கப்பட்ட மன்னவேடு நிலங்களை தனி ஒரு நபராக கடித போராளியாக தொழிற்பட்டு மீட்டு கொடுக்க முயன்றவர் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர். இவரை வரலாறு எப்படி காட்டுகிறது, இவரை தமிழ்மகன் எப்படி காட்டுகிறார்? இந்த ஒரு புள்ளியில்தான் ஞாலம் உலகத்தரத்திற்கு உயர்ந்து நிற்கிறது. வரலாறு ஒரு மனிதரை எப்படி காட்சிப்படுத்தும்? அவருடைய எழுத்துக்களினூடாக காட்சிப்படுத்தும், அவரை பற்றிய எழுத்துக்களினூடாக காட்சிப்படுத்தும். இன்று வட சென்னை என்ற பெயரில் அக்காலகட்டத்தில் சென்னையாக இருந்த ஏழு கிணறு ப பகுதியில் தான் இவர் வாழ்ந்தார். இவரை சுற்றித்தான் இந்த சென்னை மாநகரம் ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ஒரு விக்டோரியா மகாராணியின் ஆளுகைக்கு வந்திருந்த இந்தியாவின் தொண்டை மண்டலம் சார்ந்த பொருளாதார சமூக சூழ்நிலைகளுக்கான சான்றாக அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர் இருக்கிறார்.
அவர் மறைந்த பொழுது அக்னிகுல சத்திரியமித்திரன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு வெளியிட்ட ஒரு செய்தியின் பகுதியை நான் வாசித்து காட்டுகிறேன். வேங்கடாசல நாயகர் செங்கற்பட்டு மாவட்ட அத்திப்பாக்கத்தில் சுமார் ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டில் பிறந்து சென்னையில் வளர்ந்து தமிழ் மொழியை நன்கு கற்று முதலில் மிஷனரி பள்ளியில் உபாத்திமை தொழிலில் அமர்ந்து மிக சிறப்புற்று யாவராலும் நன்கு மதிக்கப்பட்டு வந்தார். பின்பு மூலக்கொத்தளம் சுண்ணாம்பு காலவாயில் பெரிய வியாபாரம் செய்து பொருளீட்டினார். அவர் வியாபார கூட்டத்தினாருக்கு இவர் தலைவராயிருந்து அவர்களுக்கும் நலம் செய்தனர். இந்த பின்புலத்தில் ஆவேவை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? அத்திப்பாக்கம் வெங்கடாசனார் இனி ஆவே. அவர் ஒரு காலனி ஆதிக்கத்தில் இருந்த புத்தொலி கல்வி மரபின் நீட்சியாக உருபெற்ற ஒரு ஆளுமை. அவர் மிஷனரி பள்ளிகளில் வாத்தியாராக, அதாவது உபாத்தியாயராக இருந்திருக்கிறார். ஒரு தர்க்கபூர்வமான சிந்தனை மரபை அந்த கல்வி அவருக்கு அளித்திருக்கிறது. ஏராளமானோர் அவர் சமூகத்தில் இந்த சுண்ணாம்பு கால, அதாவது இந்த சொன்னாங்க இல்லையா காலையில் சிமெண்ட் மாதிரி அந்த காலத்தில் அந்த சுண்ணாம்பு என்கிற தொழில்நுட்பம் வந்து மிக ஒரு பரவலான பொருள் ஈட்டுகின்ற வணிகமாக இருந்திருக்கிறது. அவர் தானுண்டு தன் வியாபாரம் உண்டு என்று இருந்துவிட்டு செல்லாமல் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர், சோமசுந்தர நாயகர், முனுசாமி நாயகர் இவர்களெல்லாம் சமூகம் சார்ந்த ஒரு பிரக்ஞையோடு செயல்பட்ட ஆளுமைகளாக பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இருந்திருக்கிறார்கள். உண்மையில் தமிழ் சமூக வரலாற்றில் பத்தொன்பதாம் நூற்றாண்டைத்தான் நாம் பொற்காலமாக கருத வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் மக்களின் குரல் உரத்து கேட்க ஆரம்பித்தது. அதுவரை அடிமைப்பட்டு கிடந்திருந்த ஒரு மக்கள் சமூகத்தின் குரல் ஓரளவாவது ஒலிக்கத் தொடங்கிய காலகட்டமாக அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருக்கிறது. அந்த நூற்றாண்டையும் அன்றைய தமிழ்ச் சூழலையும் சமூகத்தையும் அப்படியே ரத்தமும் சதையுமாக கண்முன் காட்சிப்படுத்தியிருக்கிறது ஞாலம் நாவல். அந்த இடத்தில்தான் முன்னர் குறித்தபடி இந்த நாவலின் தரம் உலகளாவிய ஒரு தரத்திற்கானதாக உருப்பெற்றிருக்கிறது. இந்த நில அபகரிப்பு என்பதை எப்படி புரிந்து கொள்வது? யாரிடமிருந்து யார் பறித்தார்கள்? இது யாருக்கு உரித்தான நிலம்? இது இன்று நேற்று எழுப்பப்பட்ட கேள்வி அல்ல. கிட்டத்தட்ட மராட்டியர்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழகம் இருந்த பொழுது, ஒரு மராட்டிய பிராமணனால் அவன் ஆட்சியாளனாக இருந்த பொழுது இந்த நிலம் முழுக்குடிகளிடமிருந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுது இது வந்து இன்னாருக்குரியது என்று பாத்தியதை செய்யப்பட்டது? பிரித்தானியர்கள் உருவாக்கிய ரெவன்யூ போர்டு உள்ளிட்ட அமைப்புகள் சாதாரண மக்கள் பயன்படுத்தி வந்த நிலங்களை அவர்களே பாத்தியம் செய்து கொள்ளலாம் என்பது போன்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தின. அதற்கு முக்கியமான காரணம் வரி. நிலம் யாருடையது என்று தெரிந்தால்தானே வரி வசூலிக்க முடியும். அந்த வரி என்கிற ஒரு கருத்தாக்கத்தை முன்வைத்துத்தான் நிலங்களை பாத்தியதை செய்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை அந்த பிரித்தானிய அரசு ஏற்படுத்தியது. ஆனால் ஏழை வன்னியர்கள் மற்றும் பறையர்கள் காலம் காலமாக பயன்படுத்திய அந்நிலப்பகுதிகளை தெலுங்கு மற்றும் மராட்டிய பிராமணர்களும் மிராசுதாரர்களும் எடுத்துக்கொண்டார்கள். சொந்த நிலத்திலேயே அவர்களை உழைக்கச் செய்து அவர்களுக்கு தற்காலிகமாக குத்தகைக்கு விட்டிருப்பதாக போலியான ஆவணங்களை உருவாக்கினர். கிட்டத்தட்ட எல்லிஸ் உள்ளிட்ட அதிகாரிகள் எல்லாம் இதற்கு இதை பற்றிய பின்புலம் அறியாததால் உடந்தையாக இருந்து அவற்றை அப்படியே பட்டா செய்து கொடுத்து விட்டார்கள்.
இந்த உண்மைத்தன்மை அறியாத கிழக்கிந்திய கம்பெனி அரசும் பின்னர் வந்த விக்டோரியா மகாராணி அரசும் அவ்வாவணங்களை ஏற்று முறைப்படுத்திவிட்டன. அதனால் சொந்த நிலத்திலேயே குத்தகைக்கு உழைக்கின்ற கூலிகளாக அம்மக்கள் மாறினார்கள். அவர்களை குறிக்கின்ற சொற்களே பாயக்கா. இது ரொம்ப முக்கியமான ஒரு சமூக நிகழ்வு. ஏனென்று சொன்னால் இந்த நில அபகரிப்பில் ஈடுபட்டவர்கள் முறையாக வரி செலுத்தினார்களா என்றால் கிடையாது. இவர்கள் மக்களை சுரண்டுகிறார்கள், அதே நேரம் ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கும் உண்மையாக இல்லை. இந்த தன்மையை தோலுரித்து காட்டியவர்தான் ஆவே. தொடர்ச்சியாக அவர் எழுதிய கடிதங்கள், அதற்கு பிறகு மிராசுதாரர்களுக்கும் பாயக்காரிகளுக்குமான விவாதம் என்கின்ற ஒரு குறுநூல். இப்பொழுது ஒரிஜினல் டெக்ஸ்ட், அதாவது ஆவே எழுதிய ஒரிஜினல் டெக்ஸ்ட், அதை மட்டும் நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். அப்புறம் நம்ம திரும்ப நாவலுக்குள்ளே போவோம். மூன்றாவது சப்ளிமெண்ட்ரி மெமோயத்தால் பாயக்கா ஏஜென்ட் சுருக்கமாய் காண்பிக்கிறது என்னவென்றால், மிராசுதாரர் என்று சொல்லப்பட்டவர்களுக்கு ஊழிய மானியம் அல்லது மிராசு நிலங்கள் தவிர பாயக்கா சுகவாசிகள் காடு கரம்பு திருத்தி சாகுபடிக்கு கொண்டு வந்த நிலங்களுக்கு எவ்வளவும் பாத்தியமில்லை என்று காண்பித்திருக்கிறார்கள். இந்த மிராசுதார் என்று சொல்லப்பட்டவர்கள் கவர்மெண்டாரை மோசம் செய்கிறதும் இல்லாமல் பாயக்காக்களிடமிருந்து துண்டு வாரம், தீர்வை ஜாஸ்தி, அமிஞ்சி, தெண்டம் முதலானதுகளை வகுத்தப்படுத்தி வசூல் செய்கிறபடியால் அவர்களை மிதித்து தூசியாலும் நிர்மூலமாக்கி போடுகிறார்கள். ஏரிகளை மராமத்து செய்கிறதற்கும் சாகுபடிக்கு மேன் காவலாயிருக்கிறதற்கும் நாட்டவருக்கு சுரோத்தியங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் எதற்காக கொடுக்கப்பட்டதோ அந்த ஏற்பாடுகளை நிறைவேற்றவில்லை. பாயக்காக்கள் தங்களுடைய இஷ்டமாயிருந்தும் சக்தியை உடைத்தாயிருந்தும் மேற்படி கொள்ளைக்காரர்களால் தடுக்கப்படுகிறார்கள். நிலத்துக்கான மானியங்களையெல்லாம் கூட வாங்கிக்கிறாங்க. ஆனால் அந்த மானியங்களை கூட அந்த உழுகுடிகளுக்கு அவங்க தரல. நிலத்துல வந்து விவசாயம் நடக்கணும், அதுக்கான எந்த முன்னேற்பாடுகளும் அவங்க செய்யறதில்ல. ஆனால் இவங்க தங்களுடைய உழைப்பை போட்டு ஈட்டுகின்ற அதில் அவங்க முன்ன சொன்ன அத்தனை வரிகளையும் மிராசுதாரர்களும் மராட்டிய பார்ப்பனர்களும் எடுத்துக்கிறாங்க. அதை அவங்க அரசாங்கத்துக்கும் கொடுக்கறதில்ல. இந்த ஒரு இடத்துல தான் ஆவேவை அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகரை பிரித்தானிய அதிகாரிகள் அழைத்து பேசுகிறார்கள். அதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வரி முக்கியம். இந்த ஒரு புள்ளியை புரிந்து கொண்ட ஒரு ஆளுமையாக ஆவே இருப்பதைத்தான் நாம் வந்து பார்க்கிறோம், வியந்து பார்க்கிறோம். அவர் ஒரு இந்த நாவல் தொடங்கும், அதாவது இந்த நிலம் தொடர்பாக இந்த பிரித்தானிய அரசிகாரிகள் நடத்திய அத்தனை விஷயங்களையும் ஆவே விரிவாகவே வந்து பதிவு செய்திருக்கிறார். தத்துவ வேசினி, அதாவது பிராட்லா புரூனேவை புரூனேவை எரித்த பிறகு, குறிப்பாக இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் உலகெங்கிலும் இறைவன் பற்றிய ஒரு கொள்கையில் ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. ஏத்திசம் தழைக்கிறது.
நாத்திக அமைப்புகள் உருவாகின்றன. சுயாக்கியானிகள் சங்கம் உருவாகிறது. அதனுடைய ஒரு பிரதிபலிப்பை தென்னிந்தியாவிலும் உருவாகிறது. சுயா இந்து சுயாக்கியானிகள் சங்கம் உருவாகிறது. அதனுடைய தொடர்ச்சியில் சென்னை லௌகீக சங்கம் என்ற ஒரு சங்கம் உருவாகிறது. நான் சொன்ன முனுசாமி நாயகர், சோமசுந்தர நாயகர் எல்லாம் இந்த லௌகீக சங்கத்திலிருந்து செயல்பட்டவர்கள். இவர்கள் கடவுள் மறுப்பாளர்கள். இங்கிருந்து தான் த திங்கர், தத்துவ வேசினி என்கிற இரண்டு இதழ்கள் வெளியாகின்றன. இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் அச்சுக்கருவிகளை வைத்துக்கொண்டு ஆதீனங்கள் மிகப்பெரிய வணிக செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தன. அதே காலகட்டத்தில் நாத்திக இதழ்களை தொடங்கி நடத்திய வெற்றி பெற்ற ஓரளவாவது அந்த சிந்தனையை மக்களிடையே கொண்டு சென்ற ஆளுமைகளும் அதே காலகட்டத்தில் தான் வாழ்ந்திருந்தார்கள். அந்த தத்துவ வேசினியில் தொடர்ச்சியாக ஆவே அவர்கள் எழுதுகிறார் இந்த நில அபகரிப்பை பற்றி. அந்த லௌகிக சங்கத்தின் வெளியீடாகத்தான் இந்து மத ஆச்சார ஆபாச தரிசனியை அவர் வெளியிடுகிறார். உண்மையில் அந்த விருத்தங்களை எல்லாம் படித்தால் இன்று இப்படி ஒரு மேடை போட்டு இந்த மைக்கில் அந்த விருத்தங்களை நம்மளால் சத்தமாக படிக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. நாம் தேசத்துரோக வழக்கில் கைது செய்யப்படுவோம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அவ்வளவு வெளிப்படையாக சடங்குகளை எதிர்த்த ஒரு குரலை ஆவே எழுப்பியிருக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு பெரிய ஒரு சமூக போராளியாக இருந்திருக்கிறார் என்பதுதான் முக்கியம். இந்த ஆவேவை நமது தமிழ் மகன் நாவலுக்குள் எப்படி கொண்டு வந்திருக்கிறார்? ஏற்கனவே ஆவேனுடைய எழுத்துக்களை எல்லாம் வாசிக்கின்ற ஒரு வாய்ப்பு அது தொடர்பான ஒரு பயணத்தில் இருந்த பொழுது அதை புனைவாக பார்க்கிற பொழுது அது இன்னும் கொஞ்சம் ஒரு கொண்டாட்ட மனநிலையையும் எனக்கு கொடுத்தது. ஏனென்றால் அவரை பற்றி வந்திருக்கிற முதல் வரலாற்று ஆவண நாவலும் இதுதான். அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகரை வேற எப்படி தமிழ் சமூகத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும்? எத்தனை பேருக்கு தெரியும் லௌகிக சங்கத்தில் தத்துவ வேசினில் அவர் கடிதம் எழுதியிருக்கிறார் என்று? எத்தனை பேருக்கு தெரியும் இந்து மத ஆச்சார ஆபாச தரிசனை எழுதியிருக்கிறார் என்று? இதுவெல்லாம் பெரியாருக்கு முந்தைய ஒரு நாத்திக இயக்கத்தின் செயற்பாடுகள் என்று ஒரு சாதாரண மனிதருக்கு நாம் எப்படி சொல்ல முடியும்? புனைவு சொல்லும். அதுதான் புனைவின் வெற்றி. இது எல்லோருக்குமான மொழி. எனக்கு தமிழ் மகன் அவர்களிடம் மிகவும் பிடித்தது அதுதான். ஒரு வரலாற்றை பேசுகிறேன், பூடக மொழியே இருக்காது. வேங்கை நங்கூரத்தின் ஜின் குறிப்புகளாகட்டும், அவர் எல்லா நாவலாக இருக்கட்டும், அது எல்லோருக்குமான மொழியாக தொடர்பு தொழிற்படும். அங்குதானே ஒரு எழுத்தாளன் தன்னுடைய உயிர்ப்பை காட்டுகிறான். இந்த நாவலை யார் வாசித்தாலும் ஆவேவை குறித்து தேட ஆரம்பித்து விடுவார்கள். அதுதான் இந்த நாவலுடைய வெற்றி. இந்த கதை எப்படி தொடங்குகிறது? ஒரு நாற்பத்தி மூன்று அத்தியாயங்கள் இதில் இருக்கின்றன. தொடங்கும் பொழுது ஒரு கால்வாய், அதாவது பழவேற்காடு, அந்த கிளிஞர்கள் சேகரிக்கின்ற அந்த இடத்தில் தொடங்குகிறது. காக்கரேன் கால்வாய், நீர் என்று வைத்துக்கொள்வோம். முடிவது நிலம் என்னும் நல்லால். நீரில் தொடங்கி இந்த நாவல் நிலத்தில் முடிகிறது. இரண்டுமே உயிர்களுக்கு அத்தியாவசியம். இந்த நீரில் தொடங்குகின்ற பொழுது அவர் அந்த கிளிஞர்களை சேகரித்து வைத்துக்கொண்டு வருகின்ற ஆவேவின் மனதிற்குள் அன்றைய வழக்குகள் எல்லாம் அப்படியே ஓடுகின்றன. ஒரு சமூக போராளி சமகால சூழலை கொண்டு கொண்டிருந்த கவனத்தை, அந்த கவனத்தின் புள்ளியிலிருந்து தான் இந்த நாவல் தொடங்குகிறது.
சரபோஜி சிவாஜி என்கிற ஒரு இறந்துபட்ட ஒரு மன்னனுடைய மனைவிமார்கள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அவர்களுடைய வழக்கு ஒன்றுதான் இந்த நாவலை வந்து தொடங்கி வைக்கிறது. இந்த வழக்குக்கும் ஆவேவிற்கும் எந்த சம சம்பந்தமும் இல்லைதான். ஆனால் ஒரு சமூக போராளி அவர் வாழ்ந்த சமூக சட்டத்திட்ட சூழல்களை அறிந்து கொள்வதற்கு, வாசகன் அறிந்து கொள்வதற்கு இது ஒரு முக்கியமான புள்ளி. அடுத்து, ஒரு சமூக போராளி அல்லது இது போன்ற ஆளுமைகளை நாவலாக்கும் பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் கவனம் பிசகினாலும் வரலாற்று தரவாகவே நின்றுவிடும். ஆனால் தமிழ் மகன் அவருடைய நாவலில் அது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அவருக்கு அது ஒரு கைவந்த கலையாக இருக்கிறது. ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற மனிதரை நம்மை போல் எழுத்தில் உலவ விடுவதற்கு. அந்த அடிப்படையில் நான் மிகவும் எனக்கு ரொம்ப வந்து பிடித்த இடம் அப்படின்னு சொன்னால், ஒரு சமூக ஆளுமையினுடைய உருவாக்கத்தில் அவருடைய குடும்ப பின்புலம் மிக முக்கிய பங்கினை வகித்திருக்கும். அது நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த குடும்ப நபர்களை பற்றி நாம் வரலாற்றில் பார்க்க முடியாது, புனைவு உருவாக்கி காட்டும். அப்படித்தான் அத்திப்பாக்கம் வெங்கடாசலனாரின் மனைவி சீதாலட்சுமியினுடைய இருப்பு இந்த நாவலினூடாக வருகிறது. இந்த தம்பதியினருக்கு குழந்தை இல்லை. இந்த குழந்தையின்மை என்பது அன்றைய கால சமூகத்தில் எப்படிப்பட்ட தாக்கங்களை அந்த பெண்ணிற்கு ஏற்படுத்தி இருக்கும் என்பதை நாவலில் தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். வரலாற்றினூடாக அவருடைய பெயரை கூட நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. அது ஆவேவை பாதித்திருக்காதா என்றால் நிச்சயமாக பாதித்திருக்கிறது. அதற்கான ஒரு கற்பனை கதாபாத்திரமாகத்தான் ரத்னா என்கிற அந்த மகள், வளர்ப்பு மகளுடைய பாத்திரம் வருகிறது. இங்கு ரத்னாவை இரண்டு நிலைகளில் புரிந்து கொள்ளலாம். பெண்ணை நிலமாகவும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும், அந்த நிலம் மீதான உரிமையாகவும் புரிந்து கொள்ள முடியும், பாத்தியதையாகவும் புரிந்து கொள்ள முடியும். அந்த ரத்னா வந்து திடீரென்று காணாமல் போய்விடுவாள். அந்த துயரத்திலேயே அந்த வளர்ப்பு தாய் சீதாவும் இறந்து விடுவார். ஒரு குடும்ப வாழ்க்கை என்பதில் இந்த போராளிகள் சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இழந்து போகின்ற விஷயங்கள் எல்லாம் என்ன? சீதாவின் மறைவின் பொழுது அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகருடைய உள் மன புலம்பலாக தமிழ் மகன் வடித்திருக்கின்ற அந்த செய்தி ஒவ்வொரு சமூக போராளியும் கடந்து வந்த ஒரு அகம் சார்ந்த உணர்வாகவே இருக்கும். ஆவேவுக்கு மட்டுமல்ல, அது ஒரு மிகச்சிறந்த ஒரு பகுதியாக என்னால் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த எப்பயும் போலதான் அந்த காலத்தினுடைய அரசியல் நிகழ்வுகளை வந்து ரொம்ப கூர்மையாக அவதானித்து தருகிறார். இது ஒரு பொது பண்பாகவே நம்மால் பார்க்க முடிகிறது. இப்போ வேங்கை நங்கூரத்தின் ஜின் குறிப்புகளில் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கு பற்றிய ஒரு மறு விசாரணை நடக்கும். இங்கே அந்த மாதிரி எதை பற்றி பேசுகிறாங்க ரொம்ப தீவிரமான்னு பார்த்தீங்கன்னா அருட்பா மருட்பா அந்த வழக்கை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா ராமலிங்கருடைய சமகாலத்தில் தான் ஆவேவும் வாழ்ந்திருக்காரு. கிட்டத்தட்ட ராமலிங்கருடைய கடவுள் அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கையை எடுத்துட்டு அவரும் அந்த தத்துவ விவேசினி லௌகிக சங்கத்துக்குள்ளே வந்துருவார். ஆனால் அந்த இடத்துல அவர் மாறுபடும் பொழுது அவருடைய மறைவு செய்தியை வந்து இவங்க தத்துவ விவேசினி எப்படி வெளியிட்டாங்கன்னா ராமலிங்கர் தற்கொலை அப்படின்னு வெளியிட்டுறாங்க. இப்போ இந்த விஷயங்களையெல்லாம் இங்கே ஒரு விவாதத்துக்கு வைக்கிறாரு.
அருட்பா மருட்பா அந்த பிரச்சனை யாருக்கும் யாருக்குமானது, தீட்சிதர்களுக்கும் ஆறுமுக நாவலருக்குமானது. அதுல எப்படி வந்து ராமலிங்கர் ஒரு பகடையாக பயன்படுத்தி கடைசியில் அவர் அந்த வழக்கில் இருந்து விடுபட்டு வந்தார் என்கிற அரிய செய்திகளை நாவலினூடாக தருகிறார். இது வந்து படிக்கும் பொழுது வாசகனுக்கு இது தொடர்பான ஒரு தேடலையும் கொடுக்கிறது. இப்போ ஒரே ஒரு இடம் மட்டும் நான் படித்து காட்டணும். இந்த ம மோடி ஆவணங்கள் அப்படின்னு ஒரு அத்தியாயம் இருக்குது. அதை வந்து எதுக்காக ஆவே தேடி போறாரு, எதுக்காக ஒவ்வொரு ஆவணமாக இவர் தேடி போறாரு? ஏன்னா இவர் வந்து இந்த பிரச்சனையை கொண்டு போய் வைக்கிறது காலனி அதிகாரிகளிடம். அப்போ நதி மூலம் ரிஷி மூலம் தெரிஞ்சாதான் அவங்க கிட்ட பேச முடியும். இது எந்த நூற்றாண்டுலேருந்து இது நடந்துச்சு, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாலேருந்து இது நடந்துச்சுங்கிறத அவங்க எல்லாத்துக்கும் சான்று கேட்பாங்க. ஆனால் இந்த கூட்டமும் இந்த மிராசுதாரர்கள், மராட்டிய பார்ப்பனர்கள், இந்த கூட்டமும் ரொம்ப தெளிவாக என்ன பண்ணி வச்சிருக்குன்னா ஒரு பொய்யை உண்மையாக்கி வச்சிருக்கு. இதை பொய்யின்னு அவர் நிரூபிக்கணும்னா அவர் ஆவணங்களை தேடி போகணும். அப்படி தேடி போகும்பொழுது மராட்டியர்களுடைய ஆவணங்களை, மோடி ஆவணங்களை வாசிக்கிறதுக்காக போய் ஒரு நூலை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி, கஷ்டப்பட்டு அவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நூலை படித்தா அவருக்கு அவ்வளவு எரிச்சலாக வருது. தமிழ்நாட்டில் ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு, இது வந்து தமிழ் மகன் அவர்களுடைய டோன், சுண்டைக்காய் அளவுக்கு ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு நாயக்கர் தளவிலும் பிரிட்டிஷ்காரர் தயவிலும் ஆட்சி நடத்தி கொண்டிருந்த மராட்டிய மன்னர்கள் செய்திருக்கும் அட்டூழியங்கள் அனைத்தின் பின்னாலும் தர்ம சாஸ்திரங்கள் பல துணை நிற்பதையும் பார்த்தார். இதை விட ஒரு அடியை வந்து வேற யாருக்குமே கொடுக்க முடியாது. என்னன்னா இந்திய சட்ட திட்டங்களையே அந்த காலத்துல ஜெகநாதர் அப்படிங்கிற ஒருத்தரை வச்சு அது வரைக்கும் இருந்த பார்ப்பனிய அந்த வேத உபநிடத கருத்துக்களை வைத்து ஒரு சட்டங்களை இவங்க உருவாக்குனாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து நம்மளை ஆட்சி செய்யணும், ஏதாவது ஒரு லா அண்ட் ஆர்டர் அவனுக்கு வேணும். அப்படி உருவாக்கும் பொழுது அதில் என்ன ஆயிடுச்சுன்னா அதை வந்து தர்மசாஸ்திரம்னு அவங்க சொல்லிடுறாங்க. இது மன்னர் காலத்துலேயும் நடந்தது. இப்போ கரெக்டாக பாருங்க, ஒவ்வொரு பேரரசர்களுக்கிட்டையும் பார்ப்பனர்கள் வந்து ஏகபோகமாக பிரம்மதேயங்களை அனுபவிச்சிருப்பாங்க. ஆட்சி தான் மாறும், அவங்களுடைய அனுபவிப்பு வந்து மாறவே மாறாது. இப்போ கிழக்கிந்திய கம்பெனி இப்பயும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நிலத்தை அபகரித்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் இவர் ஒற்றை மனிதராக கேள்வி கேட்கிறார். அப்பொழுது வாழ்ந்த காலத்தில் அவர் எத்தகைய எதிர்வினையெல்லாம் எதிர்கொண்டிருப்பார், அதற்கான சாட்சியாகத்தான் ஞாலம் உருவாகி இருக்கிறது. இரண்டு மூன்று முறை நிச்சயமாக அவர் மீது கொலை முயற்சி நடந்திருக்கும். சடங்குகளை தவிர்த்து வாழுங்கள் என்ற அறிவுரை கூறிய இந்து மத ஆச்சார ஆபாச தரிசினி அவரை அவருடைய சாதி பிரஷ்னம் என்ற அளவிற்கு அவரை தள்ளி வைத்திருக்கும். உண்மையில் அவர் ஒரு சுயசாதி விமர்சகராகவும் இருக்கிறார். அவருக்கு வந்து கோபம் வருகிறது. ஒரு காலத்தில் போர்ப்படை தளபதிகளாக இருந்தீர்கள், அதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? காலம் மாறுகிறது, வாழ்முறை மாறுகிறது, தொழிலை கத்துக்கல, நிலம் போச்சு, இப்போ என்ன பண்ண முடியும்? அந்த வழக்கு காட்சியை மட்டும் நான் காட்டிட்டு கொஞ்சம் நேரம் கருதி சீக்கிரம் முடிச்சிடுறேன் இந்த ஒரு பகுதி.
பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், தாசிகள் எப்படி இருக்க வேண்டும், இவ்வளவு அயோக்கியத்தனங்களுக்கு நடுவிலும் கோயில்களுக்கு சிறப்பு பூஜைக்காக அரசு செய்த நன்கொடை விவரமும் இருந்ததுதான் நாயக்கருக்கு வேடிக்கையாக இருந்தது. அப்போ இவங்க செய்கிற எல்லா தப்புக்கும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு வழுவாய் வந்து கொடுத்துருவாங்க. அது யார் கொடுப்பாங்கன்னா தர்மசாஸ்திரங்கள் கொடுக்கும். இதே பிரச்சனை அப்படியே கிழக்கிந்திய கம்பெனிக்காரர்கிட்டையும் நடக்கும் பொழுதுதான் இவருக்கு வந்து இந்த இந்து மத ஆச்சார ஆபாச எழுதணும் அப்படிங்கிற ஒரு தேவை வருது. ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஆனால் வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அதுக்கு காது குத்தணும்னா சடங்கு சடங்கு சடங்குன்ற பேரில் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உழைச்சி வச்சிருக்கிற பணத்தையும் கொண்டு போய் இப்படி பார்ப்பனர்கள்ட்ட கொடுக்குறாங்களேன்றது ஒரு சமூக கோபமாக ஆவேவுக்குள் வந்து எழுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்புறம் வந்து இன்னொரு ஆவணத்தை அவர் தேடி போறாரு, எனுகுல வீராசுவாமிஸ் ஜேர்னல். அது வந்து காசி யாத்திரை, கா காசி யாத்திரை பற்றின சரிதை. இந்த நூல் இவருக்கு எதுக்கு தேவைப்படுதுன்னா, இதில் தான் கொஞ்சமாக அவருக்கு ஒரு பிடிப்பு கிடைக்குது. அந்த நில அபகரிப்பு எப்போ நடந்திருக்கும், அதுக்காக இந்த நூலை தேடி தேடி அலையிறாரு. இப்படியெல்லாம் தேடி தேடி கொண்டு வந்து ஒரு கேஸையும் ஃபைல் பண்ணி எப்படியோ போய் கொண்டு போய் என்ன பண்ணுறாருன்னா வந்துருச்சு. இவரை ஏஜெண்ட்டாக வச்சு அப்போ இருந்து அவங்க சொன்ன அந்த தமிழச்சி தங்கபாண்டியன் சொன்னாங்க இல்லையா, அப்படி ஒரு கேஸ் ஃபைல் ஆகி விசாரணைக்கு வரும்பொழுது என்ன நடக்குது, இந்த ஒரு பகுதி மட்டும் நான் வாசித்து காட்டி இந்த உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, அவ்வளவு வந்து ஈஸியாக விட்டுருவாங்களா? முதல்ல இது ஒரு வழக்காகவே ஏற்றுக்க கூடாது அப்படின்னு வாதிடுறாங்க. வெங்கடாசல நாயகர், அதாவது கலெக்டர் பார்மர் முன்னாடி நடக்குது, பேசுகிறாங்க ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு. என்ன இப்போ இவர் அழகாக ஒரு இடத்துல சொல்லுவார், என்னுடைய நண்பர்கள்லையும் வேளாளர்கள், நான் அந்த சொன்ன பார்ப் மராட்டிய பார்ப்பனர்கள், நாய நாயுடுகள் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் நான் இவங்களை பற்றிலாம் பேசலை, ஒரு நூறாண்டு முன்னாடி இந்த நிலத்தை அபகரித்தவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அந்த புரிதல் இவங்களுக்கு வந்துட்டா இவங்க என்கிட்ட பகைமை பாராட்ட மாட்டாங்களே அப்படின்னு ஒரு விஷயத்தை வைக்கிறார். இது உண்மைதானே? இன்னமும் வந்துட்டு நம்ம என்னைக்கோ நடந்த சம்பவங்களை வச்சுட்டு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்ற ஒரு இன வெறுப்பை அரசியலாக்குறோம்ல, இதைத்தான் கேள்வி கேட்கிறார் இந்த இடத்துல. அது அன்னைக்கு நடந்துருச்சு, அதுக்கான நியாயத்தை நான் இன்னைக்கு கேட்குறேன். இன்னைக்கு இருக்கவங்கள நான் குற்றம் சொல்லலையே. இந்த ஒரு புரிதல் சமூகத்துக்குள்ள வந்துருச்சுன்னா இன வெறுப்புங்கிறதே இல்லாம போயிடும் அப்படிங்கிறத நம்ம சமகாலத்திலையும் வச்சு பார்த்துக்க முடியும். வெங்கடாசல நாயகர் பேசுறாரு, செங்கல்பட்டு ஜில்லாவை பொறுத்தவரை பொதுவாக நிலங்கள் மூன்று பாகமாக இருந்தன. வெள்ளாளருக்கான நிலங்கள் நத்தம் பாகமாக இருந்தது. பிராமணர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்களின் எல்லைக்களிலே பிராமண அக்ரஹார நிலங்களுக்கு அடையாளமாக குடை பிடித்த குள்ள பிராமணன் அடையாளம் கல்வெட்டிலே வடித்திருக்கும். அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். குடை பிடித்த குள்ள பிராமணன் யாரு?
வாமனன் இல்லையா, நிலத்தை அவர் தான் அளந்தாரு. அதனால எவ்வளோ வந்து அந்த குறியீட்டுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு பாருங்க. அவை நன்மங்கலம், சாலிமங்கலம் என்ற பெயர்களிலே சொல்லப்படும். வன்னியர்களுக்கான நிலங்களில் அக்ஞா சக்கர சன்னம் வடிக்கப்பட்டிருக்கும். அந்த நிலங்களை மன்னவேடு நிலங்கள் என்பார்கள். இந்த நில அபகரிப்பையும் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகருடைய போராட்டத்தையும் இவங்க வேறு விதமாக பேசுவதற்கான இடமாக இது அமைஞ்சிருச்சு. அப்போ அதை அவர் எப்படி எதிர்கொண்டாருங்கிறது தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த நாவலுக்குள்ள வந்திருக்கு. இங்கேயே காலம் காலமாக குடியிருந்த வெள்ளாளர்கள் நிலங்களுக்கு சூலம் அடையாளம். இது போல விவசாயம் செய்த இதர குடிகளும் உண்டு. இதிலே மிராசு பாத்தியதை எங்கிருந்து வந்தது? ஒரு கேள்வி எழுப்புறார். நான் சொன்னபடி திப்பு சுல்தான் ஏற்படுத்திவிட்ட நவாப் ஆட்சிக்கு முன்னாடி மிராசு என்ற வார்த்தையே தமிழ்நாட்டிலே இல்லை. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு வரை இருந்த நவாபு காலகட்டத்திலே நவாபுகளுக்கு அந்யோன்யமாக இருந்த கொண்டு வந்துவிட்ட வெள்ளாளர்களும் பிராமணர்களும் எங்களுக்கு இருந்த நிலபாத்தியதை முற்றிலுமாக பறித்து கொண்டு விட்டார்கள். எல்லீசுதுரை அவர்களிடத்தும் வழக்கம் போலவே பிராமணர்களும் சைவ வெள்ளாளர்களும் அவருக்கு அனுகூலமாக நடந்து கொண்டு நவாபு ஆட்சியில் ஏற்பட்ட தகிடுதத்தங்களை ருசுப்படுத்தி விட்டார்கள். அதன் பிறகு வந்த மன்றோ பிரபுவும் பிளேசுதுரையும் எங்களை பிராமணர்களின் அடிமைகள் என்றும் பறையர்களை வெள்ளாளர்களின் அடிமை என்றும் இந்த அடிமைகளுக்கு நிலை பாத்தி நிலபாத்தியதை இல்லை என்றும் எழுதிவிட்டார்கள். உரக்க பேசுவதினாலும் ஆவேசத்தினாலும் நாயகரின் குரலில் கம்மல் ஏற்பட்டு தொண்டை வறட்சியில் தவிப்பதை கலெக்டர் கவனித்தார். உதவியாளரை அழைத்து நாயகருக்கு தண்ணீர் கொடுக்க சொல்லி சைகை காட்டினார். இது அந்த நாவலோட பகுதி. அந்த கேப்ல வந்து வக்கீல் பேசுறாரு. சங்கரையா அப்படிங்கிறது தான் அவரோட பேர். அதாவது இந்த இந்த மாதிரி ரெவன்யூ போர்டு வரும்பொழுது பாத்தியதை ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுல அவருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. இப்போ வேற ஒரு ஐயர் வக்கீல், வன்னியர்கள் எங்களுக்கு அடிமையாக இருந்தார்கள் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. இப்போதும் எங்கள் பண்ணையாளனாக இருப்பவன் ஒரு வன்னியன் தான். சைடு கேப்பில் அவர் பேசுறாரு. இவர் உடனே பேச ஆரம்பிச்சிட்டாரு. யாரு? வெங்கடாசல நாயகர். நான் சொல்ல வேண்டாம் என்று இருந்தேன். எனக்கு ஆண்டான் அடிமை முறைகளில் நம்பிக்கை இல்லை. நாம் மனிதர்களை சமமாக மதிக்க வேண்டும் என்பதிலே ஆவல் கொண்டு வாழ்ந்து வருபவன். ஐயர் சொன்னதில் மேற்கொண்டு விளக்க வேண்டியிருக்கிறது. ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னால் பிராமணர்கள் வேண்டுமானால் வன்னியர்களின் ஏவலாளாக இருந்தார்களே ஒழிய வன்னியன் ஒருபோதும் பிராமணரின் ஏவல்காரனாக இருந்ததில்லை. மன்ன வேடு நிலங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்கள் பெரும் படை வீரர்களாகவும் மன்னர்களாகவும் இருந்தவர்கள் என்பது வரலாறு. அவர்களை அனுசரித்து காரியம் சாதித்துக் கொள்ளும் நிலையில் இருந்தவர்கள் பிராமணர்கள். இப்போது பிரிட்டிஷ் ஆட்சி வந்தபோது உங்களை அனுசரித்து காரியம் சாதித்துக் கொள்வது போலவும் நவாபுகள் ஆட்சியிலே அவர்களை அனுசரித்து காரியம் சாதித்துக் கொள்வது போலவும் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னே எங்களை அனுசரித்து வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறாரு. உடனே என்ன ஆகுதுன்னா ரசாபாசமாயிருது அந்த இடத்துல. நாலு பேர் எந்திரிச்சு இந்த பக்கம் கத்த அந்த பக்கம் கத்த, கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா இந்த ஆளுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, இல்லாதையும் பொல்லாதையும் பேசி குட்டையை குழப்புகிறார் அப்படிங்கிறாரு ஜம்பலிங்க முதலியார். ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இதை வந்து தொடங்கி வச்சவங்க அவங்க தான். இவர் அதை அடுத்த கட்ட டிஸ்கஷன்ல கொண்டு பொழுது பேச்சாயிடுச்சு.
அதுக்கப்புறம் திரும்ப ஒரு இதுக்கு வராங்க. இவர் வந்து ஏன் இப்படி பண்ணுறாருன்னா, இவருடைய சாதிக்காரங்கன்றதுனால தான் இந்த போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு. எங்கே வந்து பிடிக்கணுமோ அங்கே பிடிச்சிட்டாங்க. அப்போ தான் அவர் என்ன சொல்கிறாரு, மூணில் ஒரு மூன்று நாலில் மூணு பாகம் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதியாகத்தான் நான் இங்கே நிற்கிறேன். நீங்கள் வந்து என்னை ஒரு சமூகத்தினர், நான் அந்த சாதியில் பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுனால என்னுடைய போராட்டத்தை இழிவுபடுத்துவது தான் உங்களுடைய மிக மோசமான தந்திரங்கள் ஒன்று அப்படிங்கிறாரு. இது வந்து நாவல் நூடா வருது. உண்மையான வரலாறும் ஆவேவை அப்படி தானே காட்டுது. அவருடைய இந்து மத ஆச்சார ஆபாச தரிசனியை படிச்சு பாருங்க. சடங்குகளை பின்பற்றுறது தனது இனத்தாராகவே இருந்தாலும் கடுமையாக அவர் அதில் சாதி சாடி சாடுறாரு. அப்போ ஒரு ஆளுமையின் உருவாக்கம் என்பது அது ஒரு தன்னெழுச்சி, அது ஒரு சுயம்பு. எந்தவித இயக்க பின்புலமும் இல்லாமல், யாருடைய தலையீடும் இல்லாமல் தானாக சமூகத்தின் மீதான ஒரு உணர்வு நிலையில் ஒரு உரிமைக்கான போராளியாகத்தான் ஆவே உருவாகி இருக்கிறார். அவரை அப்படியே எந்த அளவிற்கு காட்ட முடியுமோ, இன்னும் சொல்லப்போனால் வரலாற்றில் பார்க்க முடியாத ஒரு ஆவேவை நம்மால் புனைவில் பார்க்க முடியும். ஆய ஒரு லட்சம் ஏக்கர் நிலங்கள் அபகரிப்பு, இறுதியில் ஒரு ஆயிரம் ஏக்கர் உரிதானவர்களுக்கு போய் சேரப்போகிறது என்கிற அந்த ஒரு நொடியில் அந்த மனநிறைவில் ஆவேவின் முடிவோடு இந்த நாவலும் முடிந்து போகிறது. ஒரு இடத்துல அழகா பேசுவார், திரும்ப தத்துவ வேசினி வந்து இதழ் கொண்டு வரணும், ரீச் ஆகலை, கொஞ்சம் சொத்தெல்லாம் வித்துடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேங்கிறாரு சோமசுந்தர நாயகர். அப்போ பேசுவாங்க, ஒரே நாளில் நம்மளால உலகத்தை மாத்திர முடியுமா? நிச்சயமா முடியாது. ஒரு ஆவேவால் அதை முடியுமா? நில அபகரிப்பு இன்னைக்கு தானே நடந்துகிட்டு இருக்கு, முடியாது. இன்னைக்கு இருக்கிறவங்க ஒருவன் வருவான் அப்படின்னு அழகா அந்த அத்தியாயத்துக்கு தலைப்பு. இன்னைக்கு இருக்கிறவங்க ஒரு அடியை எடுத்து வைப்போம், அடுத்தடுத்து வரவங்க அடுத்தடுத்த அடியை எடுத்து வைப்பாங்க. அடுத்தடுத்து வச்சாங்கல்ல, நமக்கு பெரியார் வந்துட்டார்ல. அதுதான் அந்த நாவல். அந்த நாவல் பேசுகிற ரொம்ப நுட்பமான விஷயமாக நான் பார்த்தது அதுதான். இன்னைக்கு நாம ஒரு மாற்றத்திற்கான விதையை விதைப்போம், அது நாளைக்கு விருட்சமாகும், காலம்தான் அதற்கு பதில் சொல்லும் என்பதை ஞாலம் மிக அழகாகவே எடுத்து காட்டியிருக்கிறது என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.
நினைவு பரிசை வழங்குவார்.